நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தலைமைச் செயலக பணி தரகர்களிடம் ஏமாறும் பட்டதாரிகள். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா, அரசு பணி அப்படிங்கிறது ஒரு எட்டாத கனி. அந்த எட்டாத கனியை வந்து நீங்கள் பறிக்கணும் அப்படின்னா கடுமையான முயற்சி செய்து இரவு பகல் பாராது படிக்கணும். குறுக்கு வழியை போய் நாடுனீங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா ஃபேக்கான யூடியூப் சேனல்ஸ், ஃபேக்கான சோசியல் மீடியாஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஏமாற்றி உங்கள்கிட்ட பணம் பறிக்கணும் அப்படின்னு சில போலி தரகர்கள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட ஈஸியாக வந்து ஏமாந்துறீங்க. நமது சேனலில் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உண்மையான வேலைவாய்ப்பு செய்திகளை போடுவோம். டெய்லி உங்களுக்கு பாடத்திட்டங்களெல்லாம் இருக்கும். எந்த வழியில் நீங்கள் ஈஸியாக எளிமையாக பதவியை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சேனலில் வந்து டெய்லி வந்து ஐடியா வந்து கொடுக்குறோம். ஆனால் நம்ம சேனலை வந்து நீங்கள் கம்மியாக தான் பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஏமாந்து போய் தயவுசெய்து பணத்தை எல்லாம் இழந்துடாதீங்க. நீங்கள் பாருங்கள், ஃபேக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்காங்க. இதே மாதிரி தான் நீதிமன்ற பணியிடங்களுக்கும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, நீதிமன்ற பணியிடங்களுக்கும் உங்கள்கிட்ட வந்து வேலை வாங்கி தாரேன்னு சொல்லி ஃபேக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கூட கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக ஏமாந்துடாதீங்க. 2 லட்சம் 3 லட்சம் அட்வான்ஸ் கொடுங்க, நாங்கள் கோர்ட்டில் பேசி உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா தயவுசெய்து நம்பிடாதீங்க. நம்மளுடைய நீதிமன்ற வெப்சைட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்லேயே முதலே சொல்லிட்டாங்க, போலி இடைத்தரகர்களிடம் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அதனால் நல்லா யோசித்துக்குங்க. பாருங்கள், இந்த பார்த்தீங்கன்னா இந்த கணினி இயக்குவர் அப்படிங்கிற போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 45,000 ரூபா சேல்ரி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொய்யான அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி கையெழுத்து எல்லாம் போட்டு ஒரு போலி நியமன ஆளை வந்து கொடுக்குறாங்க. இதே மாதிரி மற்ற சில பல்வேறு பணியிடங்களுக்கும் இந்த மாதிரி வந்து அவங்க கொடுப்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருந்து நீங்கள் படித்து நேர்மையான வழியில் போகணுங்கிற மாதிரி பாருங்கள். யாராவது தலைமைச் செயலகத்தில் தெரியும், நீதிமன்றத்தை பெரிய லிங்க் வச்சுருக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பிடாதீங்க. உங்களுடைய பணத்தை வந்து இழந்துடாதீங்க. நல்லா படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பிடிஎஃப் கொஸ்டின்ஸ்லாம் கொடுக்குறோம், ஃப்ரீ டெஸ்ட் லிங்க்லாம் கொடுக்குறோம், ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ்லாம் கொடுக்குறோம். அதில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 100% வந்து பாஸ் பண்ணிடுவீங்க. அதை விடுத்து நீங்கள் குறுக்கு வழியில் போய் நீங்கள் அமௌண்ட் கட்டினீங்க அப்படின்னா ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. கட்டின காசை திரும்ப வாங்க முடியாது. நம்ம சேனலில் திரும்ப சொல்கிறோம், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உண்மையான வேலைவாய்ப்பாக ஒரு நாங்கள் கொடுக்குற நம்ம சேனலில் வந்து கொடுக்குற வேலைவாய்ப்பு வந்து உண்மையான வேலைவாய்ப்பை தான் கொடுப்போம். ஃபேக் சேனலில் வந்து உங்களுக்கு ஃபேக்கான இதை தான் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் செல்லுலேருந்து தான் நம்ம வேக்கண்ட்டெல்லாம் எடுப்பாங்கன்னு நம்ம சேனலில் சொல்கிறோம். ஆனால் ஒரு 200 பேர் தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் இதே இன்னொரு ஃபேக்கான சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான்.